ஸ்டிக்கர் போட்டா இல்லாம குங்குமம் வச்சு கொடுக்கணும். குங்குமம் என்பது பெண்களுக்கு பாதுகாப்பு கவசம். ஸ்டிக்கர் போட்டுக்கும் குங்குமத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நேரடியா சாப்பிட்ற லட்டுக்கும் போட்டோல பாக்குற லட்டுக்கும் உள்ள வித்தியாசம் ஸ்டிக்கர் போட்டுக்கும் குங்குமத்துக்கும். மஞ்சள் பூசுவது கிருமி நாசினி. இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லி ஒதுக்கிற கூடாது. ஒரு வீட்டுல ஒரு அம்மா இருக்கான்னாக்கா அந்த அம்மா தான் அந்த வீடு முழுக்க பாதுகாக்கிறா. கொரோனா காலத்துல மஞ்சள் தான் தெளிச்சோம், அந்த அம்மா மஞ்சள் பூசிக்கிட்டா அந்த வீடு முழுக்க கிருமிகளை அண்ட விடாமல் பாதுகாப்பது. அதை வாசலுக்கெல்லாம் மஞ்சள் வச்சாங்க, திருஷ்டி போங்கிற பேர்ல. இதெல்லாம் கடைபிடிக்கணும். முகூர்த்தம் சொல்லி நம்ம இந்து தான் உண்டு. இன்னைக்கு ஜோதிடர்கள்லாம் முகூர்த்தம் பாக்குறாங்க, நேரங்கள் பாக்குறாங்க. அது நேரம் ரொம்ப சொல்லி கொடுத்து நம்ம முன்னோர்கள். முகூர்த்தம் என்பது சொல்லி கொடுத்து நம்முடைய முன்னோர்கள். பஞ்சுவாலிட்டிங்கிறது நம்மள்ட்ட தான், வெளிநாட்டுல இருந்து வரல. அதனால நேரம் தவறாமை ரொம்ப அவசியமான விஷயம். உடை கலாச்சாரம் ரொம்ப அவசியம். பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு சின்ன குழந்தை தானேன்னு சொல்லி உடைய சிக்கனமா வாங்கி தராதீங்க, தாராளமா வாங்கி கொடுங்க. இந்த பேண்ட் எல்லாம் பெண் பிள்ளைகள்லாம் போட்டுக்கிறதே தெரியாத அளவுக்கு டைட்டா போடுறாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த கை இல்லாம போடுறாங்க, டைட்டா போடுறாங்க, இதெல்லாம் இல்லாம உடை ரொம்ப நாகரிகமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் பொதுவாக உள்ள விஷயம்தான். நினைவுபடுத்துறது எதுக்குன்னாக்கா நம்ம சங்கல்பமா எடுத்துக்கிட்டு நம்முடைய ஊர்களில் இதெல்லாம் சொல்லணும். பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு கேக்கு வாங்கி கொடுங்க, சாப்பிட்டோம் வேணான்னு சொல்லலை. பேர் எழுதி வெற்ற கலாச்சாரம் இல்லை. பொங்கல் வச்சு பெரியவர்கள் நமஸ்காரம் பண்ண சொல்லி கோவில ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்து பிறந்தநாள் கொண்டாடுங்க. கேக்கு வெட்டுறது, பேரை எழுதி மெழுகுபத்தி ஊதி அணைக்கிற விஷயம்லாம் இருக்கக்கூடாது. இது ரொம்ப அவசியமான விஷயங்கள். இந்து மதத்துல சொல்லியிருக்கிற விஷயம்தான். இதான் தாத்தா பாட்டி நமக்கு மருத்துவத்தையும் விஞ்ஞானத்தையும் உள்ள நிறைய கொடுத்து நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் கடைபிடிக்கணும், மற்றவங்களுக்கு சொல்லணும். இந்த தேசம் பாரத தேசமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கணும்னாக்கா இந்த குட்டி குட்டி கலாச்சாரம், தேர் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, யாகங்கள் பண்றது, பூஜை பண்றது, கருப்பண்ணசாமி முனியசாமி எல்லாம் கும்பிட்டாதான் இந்த நாடு பாரத நாடு. இதெல்லாம் இல்லைன்னா பாகிஸ்தான். அதனால பெரியோர்கள் சொன்னவர்கள் மூடர்கள் அல்ல, எல்லாமே புத்திசாலிகள். அதனால தாத்தா பாட்டி சொன்ன விஷயத்தை கடைபிடிப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
மகிழ்ச்சி, நன்றி ஐயா. வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு பதினஞ்சு நாள் தங்க வச்சு எந்த பணமும் வாங்காமல் நம்மளுடைய சம்பிரதாயம், ஆன்மீகம் இது போன்ற விஷயம் உணவு கொடுத்து அந்த அளவுக்கு பாதுகாப்பாக நம்மளுடைய கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக பயிற்சி கொடுத்தது பெரிய புண்ணியம். அவருக்கும் சரி, நமக்கும் சரி. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருவரும் நம்மால் முடிந்த சமுதாய பங்களிப்பை செய்வதன் மூலமாக நமது ரிஷிக்கடன் தீரும் என்பது எல்லளவும் மாற்று கருத்து கிடையாது. சரி, இப்போவே ரெண்டு மணி நேரம் நிகழ்ச்சி தாண்டி போயிட்டுருக்கு. முதல்ல பஞ்சபுராணம் பாடிடுங்க, அதுக்கப்புறம் செந்தில்குமார் ஐயாவுக்கு விருது வழங்கி கௌரவிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது நாட்டியம்.
ஹலோ ஹலோ. கைத்தல நீரை அப்பமோடவள் போரே, கைத்தல நீரைகனி அப்பமோடவள் போரே, கப்பிய கரிமுகன் அடிவேணி. கைத்தல நீரைகனி அப்பமோடவள் போரே, கப்பிய கரிமுகன் அடிபேணி. கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கற்பகம் என வினை கடிதேகோ. கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கற்பகம் என வினை கடிதேகோ. மத்தமும் மதியமோ வைத்திடும் மாறன் மகன் மற்பொரு தேரல் போய மதையானை. மத்தமும் மதியமோ வைத்திடும் மாறன் மகன் மற்பொரு தேரல் போய மதையானை. மத்தள வயிரனை உத்தமி பூதல்வானை, மத்தள வயிரனை உத்தமி பூதல்வானை, மட்டவில் மலர் கோடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி பூதல்வானை, மட்டவிழ் மலர் கோடு பணிவேனே. ஏ தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே.
முத்தமிழ் அடைவினை முற்படுகிறதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் குறைரதம் அச்சது பொடி செய்த அதிதேரா. முத்தமிழ் அடைவினை முற்படுகிறதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவன் கூரை ரதம் அச்சது போடி செய்த அதிதேரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புறமயிமாயி. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மகனிட இபமாயி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. பூனை மட்டவிழ் மலர் கோடு பணிவேனே. அக்கண மணமருள் பெருமாளே பெருமாளே பெருமாளே. அடுத்தபடியாக திருஞான சம்பந்தர் அருளிய பாண்டியமனுடைய வெப்பு நோயை பதிகம் திருநீற்று பதிகம். மந்திரமாவது நீரு, ராகம் நவரோஸ். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ, ஆ, மந்திரம் ஆவது நீரு வானவர் மேலது நீரே. சுந்தரமாவது நீரே சுந்தரமாவது நீரே. துதிக்கப்படுவது நீரே சுந்தரமாவது நீரே. துதிக்கப்படுவது நீரே.
தந்திரமாவது நீர் சமயத்தில் உள்ளது நீரே, தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே. செங்குவர் வாய் உமை பங்கன், செங்குவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. செங்குவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரே, வெந்துயர் தீர்ப்பது நீரே. வேதத்தில் உள்ளது நீரே, வெந்துயர் தீர்ப்பது நீரே. போத தகுவது நீரே, போத தகுவது நீரே, உண்மையில் உள்ளது நீரே. போத தகுவது நீரே, உண்மையில் உள்ளது நீரே. சீத புனல் வயல் சோழ ஆலவாயான் திருநீரே. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முக்தி தருவது நீரே, முனிவர் அணிவது நீரே. முக்தி தருவது நீரே, முனிவர் அணிவது நீரே. சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே. சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே. பக்தி தருவது நீரே, பறவை நீயது நீரே. பக்தி தருவது நீரே, பறவை நீயது நீரே. சித்தி தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே. சித்தி தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை. போற்றி புகழினிலாவும், போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் ஊற்ற தீபினியாயின தீர தேற்றி தென்னன் உடல் ஊற்ற தீபினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்து சாற்றிய பாடல்கள் பத்து வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்து வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. திருஞான சம்பந்த சுவாமிகளுக்கு போற்றி போற்றி. அடுத்தபடியாக திருநாவுக்கரசு சுவாமிகள் அப்பர் சுவாமிகள் அருளிய கடலிடை கடலிடை அருளியது. சமண மதத்திலே சார்ந்து சைவ சமயத்திற்கு மாறியதனாலே அவரை துன்புறுத்தி கல்லோடு கட்டி கடலில் தூக்கி போட்டார்கள். அந்த சமயத்தில் பாடிய பொருள் பதிகம் நமச்சிவாய பதிகம், சொற்றுணை வேதியன், ராகம் கேதார கவுளை. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை தேருண்டடி பொருந்த கைதோழ. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை தேருண்டடி பொருந்த கைதோழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினோ. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினுள் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினுள் துணையாவதே நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரே ஆவினு கருங்கலம் அரண்நஞ்சு ஆடுதல். பூவினு கருங்கலம் பொங்கு தாமரே ஆவினு கருங்கலம் அரண்நஞ்சு ஆடுதல். கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லதே. கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லதே. நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லதே. நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. இல்லக விளக்கதே இருள் கெடுப்பதே நல்லக விளக்கதே ஜோதி உள்ளதே. இல்லக விளக்கதே இருள் கெடுப்பதே சொல்லக விளக்கதே ஜோதி உள்ளதே. பல்லக விளக்கது பலரும் காண்பதே. பல்லக விளக்கது பலரும் காண்பதே. பல்லக விளக்கதே நமச்சிவாயவே. பல்லக விளக்கது பலரும் காண்பதே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை தேரண்டாடி பொருந்த கை தோழ. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை தேரண்டாடி பொருந்த கை தோழ. நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து. நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து. ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து. ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. இடுக்கண் இல்லையே.
இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே. அப்ப சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. அடுத்தபடியாக சுந்தரர் தேவாரம், திருநொடித்தான் மலை பதிகம். திருநொடித்தான், நொடித்தான் என்றால் அழித்தல். அழித்தல் சொல்லும் செய்யும் தொழிலை செய்யும் சிவபெருமான் வாழ்கின்ற கைலை, கைலை மலைக்கு பேர் திருநொடித்தான் மலை என்று பெயர். சுந்தரரை கைலாயத்திற்கு வெள்ளை யானையில் அழைத்து செல்கிறார்கள். அங்கே செல்லும் போது, சென்ற கைலாயத்தில் சேரும்போது அங்கே உள்ள மாமுனிவர்கள் எல்லாம் இவர் யார் என்று கேட்கிறார்கள் சுந்தரரை. அதற்கு சிவன் சிவபெருமான் கூறுகிறார், இவர் நம்முடையவர், நம்மால் அப்படின்னு சொல்லி சொல்றது இந்த பதிகம் திருநொடித்தான் மலை பதிகம். ராகம் ஆகிரி, தான் என்னை முன் படைத்தான். தான் என்னை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே. தான் என்னை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே. நான் என பாடலந்தோ நாயினேனை பொருள் படுத்து. தான் என்னை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே. நான் என பாடலந்தோ நாயினேனை பொருள் படுத்து. வானினை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அழிந்து. வானினை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து. ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. வானினை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்தே.
ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியே மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே. மந்திரம் ஒன்றறியே மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே. சுந்தர வேடங்களால் குறிசே செய்யும் தொண்டன் என்னை சுந்தர வாழ்விசும்பில் அழகானை அருள் புரிந்தது. அந்தரமாள் விசும்பின் அழகானை அருள் புரிந்தது. சுந்தரமோ நெஞ்சமே கொடித்தான் மலை உத்தமனே. அந்தரமாள் விசும்பில் அழகானை அருள் புரிந்ததே. சுந்தரமோ நெஞ்சமே கொடித்தான் மலை உத்தமனே. இந்திரமாள் பிரமன் எழிலார் மிகு.